ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திணையில் கிச்சடி பண்ண போகிறேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன், பட்டை கிராம்பு இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். என்ன பண்ண போகிறோம் இன்றைக்கி பார்க்க போகிறோம் திணை கிச்சடி. அடுத்தது பச்சை மிளகா வெங்காயமும் போட போகிறோம். நல்லா வதங்கிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி தக்காளி ரெண்டு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போடுறேன். எல்லாம் வதங்கிட்டோம். அப்புறம் காய்கறி, இது ரொம்ப வதங்கணுங்கிறது இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். வதங்கிட்டே இருக்குது. மஞ்சத்தூள் போடுறோம். இதுக்கு தேவையான உப்பு போடுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றரை டம்ளர் வரகு போட்டிருக்கேன் நான். சாரி, ஒன்றரை டம்ளர் திணை போட்டிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா முக்கால் மணி நேரத்துக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதோட எடுத்து கலந்துட்டு மூணு விசில் விட்டு எடுத்தால் சூப்பரான திணை பொங்க திணை கிச்சடி ரெடி. இது பாருங்க, ஒன்றரை டம்ளர் திணை, மூணு டம்ளர் தண்ணி கலந்தாச்சு, எல்லாம் வதக்கியாச்சு, ரெடி பண்ணியாச்சு. இப்போ மூணு விசில் விட்டுட்டு எடுத்தால் போதும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. மூடியை போட போகிறேன். மூடியை போட்டுட்டு விசில் வந்ததுக்கப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. விசில் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் காட்டுறேன். திணை கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.